ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புதினா ரசமும் சிக்கன் ரோஸ்ட்டும் தான் பண்ண போகிறோம். இது ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக புதினா ரசம் தான் பண்ண போகிறோம். ரசம் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு வரமிளகா, 10 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, 2 தக்காளி எல்லாம் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரசம் லைட்டாக கொதித்து நுரகுடி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டான புதினா ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சிக்கன் ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா சிக்கனை ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவன இஞ்சி, கொஞ்சமாக துருவன பூண்டு, எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, சிக்கன்லேருந்தே தண்ணி வந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொடி, கொஞ்சமாக உப்பு, 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து சிக்கனோட நல்லா கலந்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு சிக்கனை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 1/4 மணி நேரமாக சிக்கன் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். சிம்பிளான சிக்கன் ரோஸ்ட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் ரோஸ்ட்டு ரசத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா வெந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.